ஹாய் மக்களே வெல்கம் டு எட்டு சார் சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு ஈஸ்ட் ஃபேஸிங்க ஒரு சூப்பரான ஒரு குட்டி மாளிகை போன்ற வீடு பார்க்க வந்துருங்க இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பார்க்குற வீடு லைக் கொடுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துக்கணும் அவங்க நம்ம சேனலில் கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க நம்ம பார்க்க வந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இண்டிவிஜுவல் த்ரீ பிஹெச்கே வீடு தாங்க கோவூர் கிறிஸ்ட் ஸ்கூல்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குன்றத்தூர் வந்து குன்றத்தூர் பல்லாவரம் ரோட ஒன் கிலோமீட்டர் ரீச் பண்ணலாம் பார்க்க வந்த ப்ராப்பர்ட்டி இதுதாங்க நம்ம பண்டத்தை எல்லாமே டேரக்ட் ஒன் ப்ராப்பர்ட்டி தான் எந்த ஒரு ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறதுல ஒரு ப்ரோக்கரேஜ் தேவையில்லைங்க தாராளமா ஸ்க்ரீனில் நம்பர் பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த வீட்டை வந்து வாங்கிக்கலாம் தேர்ட்டி ஃபீட் ரோடில் அமைஞ்சிருக்குங்க நல்ல ஒரு கிராண்டியான எலிவேஷன் எலிவேஷன் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க நல்ல ஒரு தேர்ட்டி ஃபீட் ரோடில் நல்ல ஒரு பெரிய கேட் பண்ணியிருக்காங்க கார் பார்க்கிங்க்கு தனியாக கேட்டும் உங்களுக்கு வந்து விஸ்டர் பார்க்கிங்க்கு தனியாக கேட்டும் கொடுத்துருக்காங்க இது உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எம்எஸ்ல உங்களுக்கு வந்து ஸ்கொயர் டியூப்ராடில் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தாங்க நீங்கள் வந்து ரெண்டு கார் விடலாம் அந்த அளவுக்கு கார் பார்க்கிங் எவ்வளோ சூப்பராக இருப்பாங்க இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலிவேஷன் டைல்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க த்ரீ ஃபேஸ் இபி வாங்கி கொடுத்துருவாங்க இந்த சைடிலும் எலிவேஷன் டைல்ஸ் நல்லாவே இருக்குங்க இந்த சைடில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக் கொடுத்துருக்கோம் அதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாக இருக்குங்க இதை தாண்டி வந்தீங்கன்னா மெயின் டோர் மெயின் டோர் வந்து வந்து சேஃப்டி கேட் பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்ல உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணிருக்காங்க மெயின் டோர் வந்து நல்ல வந்து ஒரு ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ல பக்கவா வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஆள் தாங்க இது ஒரு அண்டர் கன்சிஷன் வீடு தாங்க இந்த வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பெயிண்டிங் ஒர்க்லாம் நடந்துட்டு இருக்கு அதனால கொஞ்சம் கிளம்ஸாக இருக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க ஹாலில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணிருக்காங்க இங்கே வந்து டிவி யூனிட் அவங்களே வந்து செமி ஃபர்னிஷ்டு வீடாக பண்ணி கொடுத்துருவாங்க படிக்கிற கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்வெர்டர் பாயிண்ட் இந்த படிக்கட்டும் இந்த சைடில் வந்து க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க அதுவும் வந்து பார்க்குறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குங்க இது ஃபுல்லாக ஃபினிஷ் ஆச்சுன்னா இன்னும் சூப்பரான ஒரு டிசைனில் இருக்குங்க ஒரு ஓபன் டைப் கிச்சன் கொடுத்துருக்காங்க அக்னி முலையில் இந்த கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க கிச்சனோட சைஸ்னு பாத்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பன்னெண்டுன்ற மாதிரி இருக்கு எல் டைப்பில் கவுண்டர் டாப் ஃபுல்லாவே கிரானைட் ஆரஞ்சுல பண்ணிருக்காங்க இந்த சைடுல வந்து ஜன்னல் கொடுத்துருக்காங்க இங்க வந்து சிம்னி கூட நீங்க வச்சுக்கலாம் அதுக்கேற்ற மாதிரி அழகா இருக்குங்க இங்க வந்து ஒரு வாஷ் மிஷின் வச்சு கொடுத்துருவாங்க அதுவும் பாக்குறதுக்கு ப்ரீமியமா இருக்கு வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ் பாத்துடலாம் எப்படி இருக்குன்னு இது வந்து பாத்தீங்கன்னா சின்னதா ஒரு காமன் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க பெரியவங்களுக்காக பட் ஆனா இது வந்து பாக்குறதுக்கு எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் இந்த பெட்ரூம் அமைஞ்சிருக்கு பாக்குறதுக்கு நல்லாவே இருக்கு இங்க வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய ஜன்னல் அதில் வந்து மஸ்கிட்டோ நெட்டோட நல்லா அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல சீலிங் இருக்குமே டைல்ஸ் விட்டி கொடுத்துருக்காங்க பாக்கிறதுக்கு நல்லா ப்ரீமியமா இருக்கு ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரி வேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில இருக்க பெட்ரூம்ஸ் எல்லாம் ஸ்டெப்ஸ்லாம் ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து பாத்தி ஃபுல்லாவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க எஸ்எஸ்ல வந்து ரெய்லிங் பண்ணிருக்காங்க பாக்கிறதுக்கு நல்ல பிரீமியமா இருக்குங்க வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம் ஸ்டெப்ஸுக்கு சைடில் வந்து ஃபுல்லாகவே வந்து ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த சைட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய இடத்துல இந்த இதில் ஃப்ளாட்டாக கொடுக்க மாட்டாங்க இவங்க நல்லா அழகாக வந்து ஃப்ளாட்டாகவே இருக்குதுங்க மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன ஹால் தான் ஏரியாதான் இருக்கு இருக்குது ஹால் வந்து நல்ல ஒரு ப்ரீமியம் சைஸில் உங்களுக்கு வந்து ஒரு பன்னெண்டுக்கு ஒரு பதிமூன்று சைஸில் ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க இங்கே ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட்டு இங்கே செகண்ட் பெட்ரூமு நல்லா அழகான ஒரு டூ டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான குவாலிட்டியாக இருக்குதுங்க இந்த பெட்ரூமில் இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிசைனர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க அதுவும் நல்லா இருக்கு இந்த சைடில் ஜன்னல் கொடுத்துருக்காங்க நல்லா வெளிச்சம் காற்று நல்லாவே வருங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் பண்ணியிருக்காங்க இதுவும் பார்த்தீங்கன்னா சீலிங் டைல்ஸ் கொடுத்துருக்காங்க ஒரு நாலுக்கு ஒம்பதுன்ற சீஸில் இந்த ரெஸ்ட் ரூம் வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க வாங்க போயிட்டு நம்ம இந்த வீட்டோட தேர்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம் பார்த்துக்கலாம் இந்த பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ் டோர் இருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க உள்ளே வந்தீங்கன்னா இது பெட்ரூமா இல்லை ஹாலான்ற லெவலில் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க சைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதினாறுக்கு ஒரு பதினேழுன்ற சைஸில் நல்ல ஸ்பீஷியஸாக இருக்குது மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க ஃபால் சீலிங்லாம் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க டிசைனர் லைட் பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து கபோர்டு வந்து கொடுத்துருக்காங்க ஷெல்ஃப் லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பெருசுங்க ஸோ நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு ஒரு வீடு தாங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட் பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க உள்ள வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஏழுக்கு ஒம்பதுன்ற சீஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ரெஸ்ட் ரூம் தாங்க ரெஸ்ட் ரூம் தாண்டி வந்தீங்கன்னா இது வந்து பால்கனிக்கு ஒரு வாட்டர் ப்ரூஃப்ல டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க டோரை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா இது பால்கனி பால்கனி பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸா இருக்கு இங்க வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் மூணு வாஷிங் மிஷின் யூனிட் வந்து கொடுத்துருக்காங்க ரோட் சைட் வியூ நல்லா வந்து சுற்றி நல்ல வீடுகள்லாம் இருக்க பகுதி இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவே இருக்குங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க மறுபடியும் வந்து இந்த வீட்டோட டீட்டெயில்ஸ் சொல்லி தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்குங்க ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒன் க்ளோர் அண்ட் தேர்ட்டி லேக்ஸ் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வரும் கோவூர் கிறிஸ்டின் ஸ்கூலில் இருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் அமைஞ்சிருக்குங்க ஒன்றத்தூர் டூ பல்லாவர பல்லாவரம் ரோட்லேருந்து ஒன் கிலோமீட்டர் இருக்குது இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலே தகவல் ஸ்க்ரீன் இருக்கிற நம்பர் கால் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சொன்னங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பார்க்குற லைக் கொடுங்க இதே போன்ற ஒரு அழகான வீடியோ எடுத்து நினைச்சுக்கிறேன் நடராசி பாய்